ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி ஐம்பத்து நான்கு. ஓம் காலாய நமக. காலனுக்கு நமஸ்காரம். காலன் என்பது பிறவி எடுத்தவர்களுக்கு அவசியம் நேர வேண்டியதான மரணத்தை நிர்ணயிக்கும் தேவன். நமது புராணங்களின்படி மனிதர்கள் நடத்தும் வாழ்க்கையை கண்காணித்து அவர்கள் ஆற்றும் நல்ல தீய செயல்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் இன்ப துன்பங்களை அனுபவிக்கச் செய்கிறார். மனிதனின் வாழ்நாளை நிர்ணயம் செய்வதும் அவரே. குறிப்பிட்ட தினத்தில் நேரத்தில் மனிதனின் உடலை விட்டு உயிர் பிரிகிறது. கீதையில் ஸ்ரீகிருஷ்ணன் கால கலயதாமகம், அதாவது அளவிடுபவர்களில் நான் காலன் என்கிறார். பாபா எப்போதும் பிரம்மனுடன் ஐக்கியமான நிலையில் இருப்பவர். ஆகவே அவரையும் காலன் என துதிக்கிறோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.